Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக இருக்க ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது புதிய வகையான வாக்காளர் அடையாள அட்டை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா போதும். ஸோ உங்கள் வீடு தேடியே கொரியரில் வந்து ஒரு பத்து நாட்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ணணும்னா பிவிசி voter ID card நம்ம வீட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிவிசி ஆதார் கார்டை பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆதார் போர்ட்டலில் போயிட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஐம்பது ரூபா பே பண்ணி அப்ளை பண்ணோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பத்து டு பதினஞ்சு நாளில் நமக்கு பிவிசி ஆதார் கார்டு வந்துடும். சேம் ஆஸ் யூஷுவல் அதே மாதிரி தான். ஸோ மழையில் எதுலேயுமே நனைஞ்சாலும் இந்த பிவிசி ஆதார் கார்டு அப்படிங்கிறது இந்த சிந்தட்டிக் கார்டு, ஸோ எதுவுமே ஆகாது. ஸோ அந்த வகையான ஒரு கார்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ ஓட்டர் ஐடியிலையும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பத்து நாள்லேயே உங்கள் வீட்டுக்கு, அதாவது ஓட்டர் ஐடியில் இருக்கிற அந்த அட்ரஸுக்கு வந்து ரிசீவ் ஆயிரும். இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வருவதை முன்னிட்டு ஸோ நிறைய பேர்த்திட்ட பார்த்தீங்கன்னா அந்த voter id card அப்படிங்கிறது இல்லாமல் இருந்துட்டு இருக்கலாம். So compulsory voter I D card இல்லை அப்படின்னு ஒரு பெரிய கவலையாகவே இருந்துட்டு இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான். ஸோ இந்த பிவிசி ஓட்டர் ஐடி கார்டை நம்ம அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது கம்பல்சரி நீங்கள் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ஸ்பீடு போஸ்ட் மூலமாகவே ஒரு பத்து டு பதினஞ்சு நாளில் உங்கள் வீட்டுக்கே வந்து ரிசீவ் ஆயிரும். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. நீங்கள் மொபைல் மூலமாக கூட இந்த மாதிரி பிவிசி ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்ததுமே voters dot E C I dot G O V dot in அப்படிங்கிற அந்த இணையதளத்துக்கு வந்துருங்க. அதை நான் ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துமே ஃபஸ்ட் லிங்க்கை ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்னு சொல்லி வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா லாகின் அண்டு சைன் அப் அப்படின்னு இருக்கும். ஸோ கம்பல்சரி நம்ம இந்த பேஜுக்கு ஃபஸ்ட் டைம் வரோம் அப்படிங்கிற பட்சத்தில் சைன் அப் கொடுக்கணும். ஸோ சைன் அப் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ரெசிஸ்டன்ட் எலெக்டர் அல்லது இந்தியன் ஓவர்சீஸ் எலெக்டர், அதாவது இந்தியாவில் இருக்கிறவங்க, இந்தியாவில் வாழ்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணோம். இல்லை நான் வெளிநாட்டிலேருந்து இதை அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா இந்தியன் ஓவர்சீஸ் எலெக்டர் அப்படின்னு இருக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து இந்தியன் ரெசிடென்ட் எலெக்டர் அப்படின்னு இருக்கும். அதில் mobile number, address, email address, email address இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அதுக்கப்புறம் கேப்சா கேப்சா கொடுத்துட்டு நம்ம கண்டினியூ கொடுத்து அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இங்கே கொடுக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஓடிபி ஒன்று ரிசீவ் ஆகும். So six digit O T P receive ஆகும். அதை நீங்கள் கொடுத்ததுமே அதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பர் வெரிஃபிகேஷன் ஆயிரும். ஸோ உங்கள் மொபைல் நம்பர் வெரிஃபிகேஷன் ஆயிடுச்சு அப்படின்னாலே கம்பல்சரி நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து நான் ஹோம் பேஜுக்கு வந்துடுறேன். இந்த ஹோம் பேஜுக்கு வந்தது லாகின் அப்படின்னு இருக்கும். நம்ம சைன் அப் பண்ணியாச்சு, லாகின் இருக்கும். நான் லாகின் கொடுக்குறேன். லாகின் கொடுத்ததுமே ஸோ என்னோடய மொபைல் நம்பர் அல்லது எபிக் நம்பர், அதாவது ஓட்டர் ஐடி நம்பர் அல்லது இமெயில் ஐடி எதை வேணாலும் கொடுத்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அங்கேயே பாஸ்வேர்டு எல்லாமே செட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய மொபைல் நம்பர் அல்லது எபிக் நம்பர் நான் ஆல்ரெடி அங்கே செட் பண்ணியிருக்கேன் பாஸ்வேர்டு. அது இங்கே கொடுத்துருக்கூடிய கேப்சா கொடுத்து ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுக்குறேன். ஏன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம ஓடிபி கொடுத்தா தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓட்டர்ஸ் இந்த வெப்சைட்டுக்குள்ளே போக முடியும், சரிங்களா? நம்ம ஏதாவது திருத்தங்கள் பண்ணுறோம், மொபைல் நம்பர் ஆட் பண்ணுறோம் அப்படின்னாலுமே கம்பல்சரி நம்ம வந்து இந்த திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுக்கணும், சரிங்களா? ஸோ நான் இப்போ லாகின் பண்ணுறதுக்கு என்னோடய மொபைல் நம்பர், பாஸ்வேர்டு, கேப்சா கொடுத்து ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுக்குறேன். ரெக்வஸ்ட் ஓடிபி அப்படின்னு இருக்கும். நான் ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுத்துட்றேன்.
ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுத்துமே எனக்கு ஓடிபி இப்போ ரிசீவ் ஆகிருக்கு. ஸோ அந்த ரிசீவ் ஆன ஓடிபி நான் இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். கொடுத்துட்டு வெரிஃபை அண்ட் லாகின் அப்படின்னு இருக்கும். நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். இப்போ லாகின் பண்ணிட்டோம். லாகின் பண்ணதுமே உங்கள் பெயர் வரும். அதுக்கப்புறம் log out, profile, change password எல்லாமே இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ம்ஸ் அப்படின்னு இருக்கும். நேஷனல் ஓட்டர்ஸ் டே அது கீழே ஃபார்ம்ஸ்னு இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொபைலில் நீங்கள் பார்க்கலாம். ஃபார்ம் எயிட் அப்படின்னு இருக்கும். Fill form eight. இதில் பார்த்தீங்கன்னா shifting of resident and correction of entries in existing electoral and replacement of EPIC, making of P W D, இது எல்லாமே இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதாவது ஃபார்ம் எயிட் தான். ஸோ நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து அப்ளிகேஷன் ஃபார் செல்ஃப் அல்லது அதர் எலக்ட்ரல் அப்படின்னு இருக்கும். ஸோ செல்ஃப்னால் நீங்கள் உங்களுக்காக பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் செல்ஃப் கொடுக்கலாம். அதர்ஸ்னால் நீங்கள் வேறு யாருக்காவது பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட எபிக் நம்பர் கொடுத்து சப்மிட் கொடுக்கணும். ஸோ நான் இப்போ வந்து செல்ஃப் கொடுக்குறேன். எனக்காக தான் நான் அப்ளை பண்ண போகிறேன். செல்ஃப் கொடுக்குறேன். செல்ஃப் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா எபிக் நம்பர் வந்துருச்சு. ஸோ ஆல்ரெடி நம்ம எபிக் நம்பர் அதோட இணைஞ்சிருக்கு. மொபைல் நம்பரை கொடுத்துருக்கோம், அதனால் அதோட மெர்ஜ் ஆகிருக்கும். ஸோ நான் இப்போ சப்மிட் கொடுக்குறேன். கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து state, assembly, part number, serial number, நம்மளோட நேமு, அதுக்கப்புறம் ரிலேட்டிவ் ஃபாதர் நேமு, இது எல்லாமே இருக்கும். ஸோ இதில் நான் ஓகே கொடுத்துட்றேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நாலு ஆப்ஷன் இருக்கும். ஷிஃப்டிங் ஆஃப் ரெசிடென்ஸ், அடுத்தது correction of entries in existing electoral, அதுக்கப்புறம் issue of replacement EPIC without correction. நான் எந்த கரெக்ஷனும் பண்ணல, எனக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வேணும் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ வந்து நான் மூணாவது ஆப்ஷன் கொடுத்துக்கிறேன். மூணாவது ஆப்ஷன் கொடுத்ததுமே இங்கே ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேஜ் எனக்கு லோட் ஆகும். லோட் ஆனதும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த ஃபார்ம் எயிட் அப்படிங்கிறது வந்திருக்கும். அந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, அதாவது அசம்பிளி, எந்த அசம்பிளி எல்லாமே வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீட்டெயில்ஸ், அதாவது நம்ம நேம், அதுக்கப்புறம் எபிக் நம்பர் எல்லாம் வந்திருக்கும். அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ I submit அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடியே நம்ம வந்து ஒன்று சூஸ் பண்ணியிருப்போம். Issue of replacement EPIC without correction அப்படின்னு சொல்லிட்டு அது டிஃபால்ட்டாக வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா application for issue replacement EPIC without correction அப்படின்னு இருக்கும். ஸோ மொத்தம் மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட் நான் தொலைச்சிட்டேன் அப்படிங்கிறது. அடுத்து ஸோ செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா destroy due to reason beyond control like floods, fire, other natural disaster. அதாவது டெஸ்ட்ராய் ஆயிருச்சு, உங்களுக்கு வந்து அழிஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அது எதன் என்ன ரீசன் அப்படின்னா ஃபயர், அதாவது தீனால் அழிஞ்சிருச்சோ அல்லது மழை வெள்ளத்தினால் அழிஞ்சிருச்சோ, நேச்சுரல் டிசாஸ்டர்னால உங்களுக்கு அழிஞ்சிருச்சோ, அந்த மாதிரி இருந்ததுன்னா செகண்ட் ஆப்ஷன். அடுத்து மல்டிலேட்டட் அப்படின்னு இருக்கும். ஸோ மல்டிலேட்டட் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா கம்பல்சரி அதுக்கு வந்து எஃப்ஐஆர், போலீஸ் எஃப்ஐஆர் காப்பி வந்து நம்ம கம்பல்சரி கொடுக்கணும். சரிங்களா? மல்டிலேட்டட் கொடுத்தீங்கன்னா. ஸோ நான் வந்து செகண்டாக கொடுக்குறேன், destroy due to beyond of control, floods, fire and natural disaster. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நான் இங்கே பிளேஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நான் இங்கே நெக்ஸ்ட்டு கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து டிக்ளரேஷன் ஒன்று கேட்கும். இந்த டேட்டு, பிளேஸு, பிளேஸ் நான் கொடுத்துட்றேன். பிளேஸ் என்ன பிளேஸ்னால் நம்ம இருக்கக்கூடிய பிளேஸ் கொடுத்துட்றேன். ஸோ நான் வந்து பிளேஸ் கொடுத்துட்டு அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கும். நான் நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனல் ஸ்டெப்ஸ்க்கு வந்துட்டோம். ஸோ எல்லாமே ஒன்ஸ் பார்த்துக்கலாம். ஸோ நம்ம இதில் எதுவுமே திருத்தம் பண்ணல, பட் நமக்கு வந்து ஒரு புது கார்டு தான் பிவிசிக்கு தான் அப்ளை பண்ணுறோம். சரிங்களா? நான் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய சப்மிஷன் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து ஒரு கேப்சா குறியீடு இருக்கும். நான் அந்த கேப்சா குறியீடை நான் இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ இது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான், எந்த ஒரு காசும் நம்ம பே பண்ண தேவையில்லை, சரிங்களா? ஸோ இங்கே கொடுத்துட்டு ப்ரிவ்யூ அண்ட் சப்மிட்னு இருக்கும். நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். அது ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இப்போது ஸோ அந்த ஃபார்ம் வந்து ப்ரிவ்யூ பார்த்துட்ருக்கேன். ஃபுல்லாகவே ப்ரிவ்யூ வந்து பார்த்துக்கலாம் இதில். ஸோ என்ன ரீசன்னால் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இதில் சப்மிட் அப்படின்னு இருக்கும். சப்மிட் கொடுத்துட்றேன். சப்மிட் கொடுத்துமே எனக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வரும் இந்த மாதிரி. ஸோ அந்த நம்பரை பார்த்தீங்க அப்படின்னா நான் இங்கே காப்பி பண்ணி போட போகிறேன். ஹோம் பேஜுக்கு வந்து ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். நான் இங்கே கொடுத்துட்றேன். இதில் வந்து நம்மளோட ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டேட் கொடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் சப்மிட் கொடுத்துட்டோன்னா ஸோ நம்மளோட ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிவிசி கார்டுக்கு அப்ளை பண்ணியிருப்போம் ஓட்டர் ஐடி. ஸோ அதோட ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது, எங்கே ரிசீவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக வந்து அதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நம்ம கையில் கம்பல்சரி ஒரு பிவிசி கார்டு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஸோ மறக்காமல் இந்த வழிமுறைகள் மூலம் பின்பற்றினீங்கன்னா பத்து டு பதினஞ்சு நாளில் ஸ்பீடு போஸ்ட்லேயே வந்து உங்கள் வீட்டுக்கே ரிசீவ் ஆயிரும், சரிங்களா? ஓட்டர் ஐடி கார்டில் எந்த அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸ்க்கே வந்து ரிசீவ் ஆயிரும். கம்பல்சரி உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஸோ இது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தான். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த voter ID card PVC கார்டாக இல்லை அப்படின்னா நீங்களும் ஆர்டர் பண்ணிங்க. மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.